ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். இயற்கை உணவு: 5 பீஸ் தேங்காய் சில்லு, 2 கொய்யாப்பழம், ஒரு கைப்பிடி வேர்க்கடலை. இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. நாம் இயற்கை உணவு எடுத்துக்கொள்வதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் நம்முடைய குடலுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகள் இதை ஒரு வேளையாக எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ளே வைக்கவும் உதவுகிறது. சர்மம் மிகவும் பொலிவாக காணப்படும். இயற்கை உணவு எடுத்துக்கொள்வதனால் இளமையை நீங்கள் பெற முடியும். இயற்கை உணவு நாம் சாப்பிடுவதனால் இந்த நாள் முழுவதுமே நாம் புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். காலை உணவு தான் மிக முக்கியமான உணவு. அதுலேயே நம்ம இயற்கை உணவில் முழு ஊட்டச்சத்துக்களும் உயிருள்ள ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதை நாம் எடுத்துக்கொள்வதனால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.